வணக்கம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாங்க, என்னுடைய பெரிய அக்காவுடைய மருமக, எங்கள் அண்ணாவுடைய பையன், என் ஃப்ரெண்டு 3 பேரும் ஜூன் மாதம் ஜாயின் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஜாயின் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து தீபாவளி எப்போ ஜாயின் பண்ணாங்க. இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட்டு 2 பேமெண்ட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணவங்க யாருமே வந்து ஒரு பேமெண்ட்டு கூட நாங்கள் வாங்கலை. ஏன் எதனாலனாங்க, இப்போ நம்ம கம்பெனி வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குதுங்கிறது நாங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கிற எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எங்கள் பசங்களுக்கும் தெரியும். நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். பொறுமையாக மட்டும் இல்லைங்க, நம்பிக்கையோடு இருக்கிற நம்ம myv3க்குள்ளே நம்ம வந்துட்டோம். நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் வந்து உயரும், நம்ம பொருளாதாரமும் உயரும், நாமளும் வாழ்க்கையில் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் myv3யில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்சுட்டு நாங்கள் ஜாயின் பண்ணாங்க. எங்கள் பசங்க ஜாயின் பண்ணதுக்கப்புறமா md sir வந்து நமக்காக போய் உள்ளே இருக்கிறாரு, அவர் வர்ற வரைக்கும் நம்ம காத்திருப்போம். எல்லோரும் சிரமத்துக்கு நடுவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். பர்ச்சேஸ் பண்ணினாலும் நம்ம அந்த பர்ச்சேஸ்க்கான பணமும் நமக்கு வந்துடுது, நம்ம வாழ்வாதாரமும் உயரும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்கள் வந்து myv3 மேலே நிறைய நம்பிக்கையோடு தான் நாங்கள் இப்போ வரைக்கும் இருக்கிறோம். இனிமேலும் இருப்போம். நாங்கள் இருக்கிற வரைக்கும் இருப்போம், myv3 இருக்கிற வரைக்கும் இருப்போம். இது வந்து நாங்கள் உறுதியோடு சொல்கிறோம். நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப அதிகம். ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும். நம்ம கம்பெனி நம்புகிறோம், நம்மளை நம்ம நம்புகிறோம். நம்ம மேலே நம்பிக்கை இல்லைன்னா நம்ம எப்படிங்க ஜாயின் பண்ணுவோம்? நம்ம மேலே நம்பிக்கை myv3யில் ஜாயின் பண்ணுறோம், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நம்பிக்கையில் தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். அதனால எல்லோரும் பொறுமையாக இருக்கணுங்க. இப்போ md sir வந்து விரைவில் வந்துடுவார். எல்லோரும் 5ஆம் தேதி செப்டம்பர் 5ங்கிறாங்க. அது வரைக்கும் கூட தேவை கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடியே அவர் வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா நமக்காக ஒரு சிந்திக்கக்கூடிய மனிதருக்காக நம்ம எவ்வளோ காலம் வேணாலும் வெயிட் பண்ணலாம். எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. நம்ம வீட்டில் கஷ்டம் இல்லாத ஒரு வீடு கூட கிடையாதுங்க. எல்லார் வீட்லேயும் கஷ்டம்தான். பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது. வேலைக்கு போகாமல் எத்தனையோ பேர் இதை நம்பி நம்ம இருக்கிறோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அம்மா பாட்டில் சொல்லிகிட்டு இருக்குது அப்படின்னு யாரும் எதுவும் நினைக்க வேண்டாங்க. இந்த கஷ்டத்தை தாண்டி வரக்கூடிய சக்தி வந்து md sir நமக்கு கொடுத்துருக்குறாரு. அந்த பொறுமை தாங்க நமக்கு. பொறுமை இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லைங்க. நம்ம மேலே நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே இல்லை. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இன்றைக்கி இந்த இடத்துக்கு நம்மளால் போயிட்டு வர முடியுங்கிற நம்பிக்கை தான். அப்போ நம்ம பஸ் ஏறி இறங்குறோம், அது நம்ம நம்பிக்கை தாங்க. இந்த நாள் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும், 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண முடியும்னு நினச்சி தான் நம்ம போகிறோம். அதே மாதிரி நம்ம myv3யில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். நமக்கு பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து நிறையா செய்ய போகிறாரு. வந்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம கம்பெனி md sir வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம கம்பெனி எந்த லெவலில் போகுதுங்கிறது அன்னைக்கு தாங்க தெரியும். யார் யாரோ என்னென்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட முடிச்சு அதை கேட்க வேண்டாம். எந்த யூடியூப்பையும் பார்க்க வேண்டாம். பேப்பரில் மீடியாவில் எல்லாம் தப்பு தப்பாக சொல்கிறாங்க. நமக்கே தெரியும் 69 லட்சம் பேர் இருக்கிறோன்னு தெரியும், எத்தனை பேர் வாங்குறாங்கன்னு தெரியும், நாம் வாங்கிட்டு தான் இருக்கிறோங்கிறது தெரியும். இதுவே இப்போ மீடியாவில் போட்டிருக்க தப்புங்கிற நமக்கு தெரியுது இல்லைங்க. அப்புறம் ஏங்க மற்றதுக்கெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்கணும்? கண் இருக்குது பார்க்குறோமா?
பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். பிடிச்சா அந்த வாசகத்தை படிக்கலாம், பிடிக்கலைன்னா நம்ம அடுத்து போயிட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். வர்ற இப்போ எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம இன்னும் இத்தனை காலம் பொறுத்துட்டோம். 5-6 மாதமாக நம்ம பொறுத்துட்டோம். இனிமேலும் நம்ம பொறுமை காத்து இன்னொரு 10 நாளில் நமக்கு எல்லா விஷயமும் நல்லதே நடக்கும். அது நல்லது நடக்கணுங்கிறக்காக தான் அவர் உள்ளேயே போயிருக்காருங்க. அவர் வந்த உடனே நமக்கு நல்ல விஷயங்கள், நல்ல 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 விஷயங்கள் நடக்க தான் போகுது. நம்ம கம்பெனி சிறப்பாக நடக்க போகுது. நமக்கு இனி ஆடி போய் ஆவணியில் வந்து நம்ம நல்லா இருப்போம். அகிம்சை வழியில் நமக்கு காந்திஜி சொல்லி கொடுத்த மாதிரி அந்த வழியில் அவர் அறப்போராட்டம் செஞ்சு உள்ளே போயிருக்காரு. அக்டோபர் 2ஆம் தேதி நமக்கு விடிவு காலந்தாங்க. இப்போ செப்டம்பரில் நம்ம நல்ல காலம் பிறந்துடும். அக்டோபர் 2ங்கும் போது நமக்கு வேறு லெவலில் நம்ம இருப்போம். அப்போ நம்ம கம்பெனி பற்றி நம்ம யாரெல்லாம் தப்பு தப்பாக பேசுனாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கம்பெனி நடத்தி கொடுக்குற விஷயத்தில் அவங்க அடிபட்டு போக போகிறாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். பொறுமை தான் நமக்கு ரொம்ப முக்கியங்க. எல்லோரும் பொறுமை காத்துட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ வைத்து வாழுங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். யாரோ நமக்கு தீமை செஞ்சால் செஞ்சவங்களுக்கு அந்த தீமை அவங்களுக்கே போய் சேரட்டுங்க. நாம் நல்லா இருப்போம். நம்ம md sir வெளியே வரணும். வந்ததுக்கப்புறம் தாங்க நம்மளுடைய ஆட்டமேங்க. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.